எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே Tamilanmoto சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராயல் என்ஃபீல்டுடைய old model Thunderbird twinspark ignition இருக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியில் ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது பிரேக் அடித்தாங்க அப்படின்னா கிரிச்சு கிரிச்சுன்னு ஒரு சத்தம் வருது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டு. ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் ஷூக்குள்ளே தண்ணி இறங்கியிருந்துச்சு அல்லது brake shoe வந்து ஃபுல்லாக தேஞ்சு போயிருந்தது அப்படின்னா நமக்கு இந்த கம்ப்ளைண்ட் வரும். ஸோ நம்ம ஒரு புது brake shoe வாங்கியாச்சு. இதனுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வந்தது. ஸோ இப்போ அந்த பிரேக் ஷூவை சேஞ்ச் பண்ணுறதுக்காக நம்ம ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம ட்ரைனி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நம்மளுடைய ஆக்சல் நட்டை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கீழே வரக்கூடிய பிரேக் லிவர் நட்டை வந்து லூஸ் பண்ணி அதையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ஆக்சலுக்கு வரக்கூடிய நட்டை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். இப்போ பிரேக் லிவரில் வரக்கூடிய நட்டையும் வந்து ஃபுல்லாக வந்து கழட்டி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு கீழே வந்து சின்னதாக ஒரு போல்ட் இருக்கும். இந்த போல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு brake shoe கழட்டும் போது தேவைப்படும். அண்டு சென்டரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நட்டுக்கு அப்புறமா செகண்டாக வந்து செயின் அட்ஜஸ்டருக்கு வந்து ஒரு நட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நட்டையும் வந்து இப்போ நம்ம லூஸ் பண்ணி ஆக்சலை வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி வெளியில் உருவி எடுத்தாச்சு. ஸோ இப்போ ஆக்சலை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டோம். டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்கிருச்சு, புஷ் வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ இப்போ இந்த டயரை வந்து வெளியில் எடுக்கணும். இந்த மாடலுக்கு லைட்டாக வெஹிக்கிளை சாய்ச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும் டயரை. ஸோ வெளியில் எடுத்தாச்சு. கட்ஸ் ரப்பர்லாம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ண சொல்லியிருக்கோம். அந்த டீம் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, ட்ரைனி டீம். அண்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிரேக் ஷூவை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ப்ரொசீஜரை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு செயினை வந்து கழட்டிட்டோம். ஆக்சுவலாக செயினே வந்து ஃபுல்லாக துருப்பிடிச்சி ஒரு மாதிரி ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருந்தது. ஸோ செயினை வந்து முதல்ல வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். செயினை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த brake shoe கழட்டுறதுக்கு ஒரு நட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த நட்டை வந்து லூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து அதை கழட்டி வெளியே எடுத்துட்டோம். அடுத்து அந்த சென்டரில் லூஸ் பண்ண நட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த செயின் டைட் பண்ணுறதுக்கு செயின் அட்ஜஸ்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கக்கூடிய நட்டு. ஸோ அதையும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய வாசர்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியில் ஷேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு செயின் ஸ்ப்ராக்கெட் ஹப் வந்து அப்படியே மொத்தமாக வெளியில் வந்துடும். இதில் உள்ளுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து brake shoes வந்து இருக்கும். ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய brake shoe நல்லா தேஞ்சு போய் அது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் ஹப்பில் வந்து நல்லா உரசி ஃபுல்லாக வந்து மெட்டல் மெட்டல் உரசி கிரிச்சு கிரிச்சுன்னு சத்தம் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா புது brake shoe வாங்கி மாற்றுறோம். ஒருவேளை இந்த ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் அவர் அதை கண்டுக்காமல் விட்டுருந்தாரு, இன்னும் கொஞ்ச நாள்லாம் ஓட்டியிருந்தார் அப்படின்னா நம்ம அந்த ஹப்பையே சேர்த்து மாற்றுற மாதிரி ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும் செயின் ஸ்ப்ராக்கெட் செட்டோட. ஸோ அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணியாச்சு. அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புது பிரேக் ஷூக்கு ஸ்ப்ரிங்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எஸ்கேமில் வச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்லைட்லி ஒரு புஷ் பண்ணோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே லாக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து லாக் பண்ணிவிட்டு மேலே ஒரு ப்ரெஸ்ஸு அண்டு கீழே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக அந்த எஸ் கேம்லையும் கீழே இருக்கக்கூடிய ஃப்ளாட் கேம்லையும் ப்ராப்பராக வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும், ஃபிக்ஸ் ஆகிட்டு.
ஸோ இப்போ இதுக்கப்புறம் நம்ம இந்த இதை வந்து தேய்ச்சி போடணும். தேய்ச்சி போடுறதுனா எமரி சீட் வச்சு ஒரு பக்கமாக தேய்க்கணும். ரெண்டு பக்கமும் தேய்ச்சிங்கன்னா ஷைனிங் ஆகிடும். ஸோ ஒரு பக்கமாக தேய்ச்சிங்கன்னா தான் ஃப்ரிக்ஷன் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். சில பேர் ஆக்ஸா பிளேடு வச்சு கோடு போட்டெல்லாம் மாட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாட்டுறது வந்து ஓகே தான், பட் அது ப்ராடக்ட்டை வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். ஸோ அடுத்து ஒரு கிளாத்தை வச்சு அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரேக் ஷூஸை வந்து உள்பக்கமாக ஏற்றியாச்சு. இப்போ நம்ம எப்படி ரிமூவ் பண்ணமோ அஸ் பர் ப்ரொசீஜர் படி அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பிரேக்கு ஷூவை ஏற்றிட்டு செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து உள்ளே மாட்டிட்டோம். அதுக்கு வரக்கூடிய நட்டை வந்து ஃபுல்லாக வந்து போட்டு இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக அதை ஸ்லைட்லி மட்டும் வச்சுருக்கோம், இன்னும் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதை வந்து ஃபுல்லாக ஒரு மரம் மட்டும் ஏற்றிட்டு அடுத்து வந்து நம்ம செயினை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ செயினை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்டரில் வரக்கூடிய அந்த நட்டை வந்து போட்டாச்சு. கட்ஸ் ரப்பரை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்களான்னு ஒரு தடவை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு இப்போ அதே மாதிரி வண்டியை லைட்டாக சாய்ச்சு நம்மளோட வீலை வந்து மேல் பக்கமாக தூக்கி உள்ளே வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஆக்சல் மாட்டணும். இந்த ஆக்சலுக்கு லித்தியம் சோப் பேஸ்டு க்ரீஸ் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த ஆக்சலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த மாடலில் வந்து கவுண்ட் செக் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பீஸ் மாதிரி எக்ஸ்டர்னலாக கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கமும் கரெக்டாக வந்து டுவெல் அண்ட் டுவெல் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி அதை ப்ராப்பராக வியர் அண்ட் டேர் ஆகாத மாதிரி ஸ்ட்ரைட் கோட்டில் வச்சு நம்ம வந்து வீலை வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ வீல் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வரக்கூடிய நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக டைட் பண்ணியிருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து செக் பண்ணியாச்சு. So as per customer need படி பிரேக் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு வந்து முடியுது. அண்ட் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு எல்எஸ்சி தட்டி விடுங்க. எல்எஸ்சினா லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு. அண்டு இந்த மாதிரியான ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட்ஸுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.